பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக டி நகர் சட்டமன்ற தொகுதியிலே நடைபெறக்கூடிய முறைகேடுகள், குறிப்பாக இந்த SIR நிகழ்வு நடக்கக்கூடிய நேரத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த நிர்வாகிகள் பல இடங்களில் மக்களுக்கு தொந்தரவு கொடுக்கும் வகையிலும் இந்த பிஎல்ஓக்கள், அதாவது அரசாங்கத்தினால் நியமிக்கப்பட்ட பிஎல்ஓக்களை பணி ஒழுங்காக செய்ய விடாமல் அவர்களை மிரட்டி இந்த கொடுக்கப்படக்கூடிய படிவங்கள் அதை முடிச்சதுக்கு அப்புறம் பிஎல்ஏ வாங்குறதுக்கான அனுமதி இருக்கு. ஆனால் படிவம் நிரப்புவதற்கு முன்பாகவே நாங்கள் நிரப்பிக் கொள்கிறோம் என்று கூறிக்கொண்டு படிவங்களை வலுக்கட்டாயமாக பல நபர்கள் இல்லங்களிலிருந்து எடுத்து சொல்லக்கூடிய நிகழ்வான நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது எந்தெந்த பூத்தில் நடந்திருக்கு அப்படிங்கிற விவரத்தை கூட, எந்த பாகத்தில் நடந்திருக்குங்கிற விவரத்தை கூட இன்றைய தினம் டி நகரில் ஜோன் 10 இங்கே அலுவலகத்தில் வந்து எலெக்ஷன் ஆஃபீஸை சந்தித்து நேரடியாக கொடுத்துள்ளோம். தென்சென்னை மாவட்ட தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் இவங்க எல்லாருமே சஞ்சீவி, சத்யநாராயணா, லலிதா போன்றவர்களும் பல பகுதிகளில் செல்லக்கூடிய நேரத்திலே இதே மாதிரியான பிரச்சனைகள், குறிப்பாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாஜகவை சார்ந்த கட்சி பிஎல்ஏக்கள் உதவ சென்றாலும் கூட அவர்கள் மிரட்டப்படுகிறார்கள். ஸோ திமுகவோட அட்டூழியம் என்பது எஸ்ஐஆருக்கு ஒரு பக்கம், எஸ்ஐஆர் எதிர்த்து அவர்கள் போராட்டம் என்று கூறினாலும் கூட இதே சமயத்தில் எஸ்ஐஆரை பயன்படுத்தி நீக்கப்பட்ட வாக்காளர், குறிப்பாக இறந்தவரோட நபர்களோட பெயர்கள், அது மட்டுமின்றி வீடு மாறி சென்றவர்கள், அந்த பெயர்களெல்லாம் வந்து எடுக்க விடாமல் தடுத்து கொண்டு அவர்களுக்கு வேண்டிய வாக்காளர்கள் என்று நினைத்துக் கொண்டு, இல்லைன்னா அந்த பெயரில் அவர்கள் வாக்களிக்கலாம் என்ற சிந்தனையோடு ஜனநாயக முறையிலே தேர்தல் நடக்கக்கூடாது என்ற சிந்தனையோடு செயல்பட்டு கொண்டு வருகிறார்கள். இதை வன்மையாக கண்டித்து பாஜக சார்பிலே இன்றைய தினம் மனு அளிக்கப்பட்டுள்ளது.
தமிழகம் முழுவதுமே இந்த மாதிரி குளறுபடிகள் வந்து பிரச்சனை இருக்கு, ஆள் மாற்றி வைக்கிறாங்க, நிறைய இந்த மாதிரி புகார்கள்
பிஎல்ஓக்கள் மாற்றி நிறைய இடங்கள்ல, நிறைய பூத்துகளில், பாகங்களில் வந்து பிஎல்ஓக்கள் மாற்றப்பட்டுள்ளார்கள். ஆனால் மாற்றப்பட்ட பிஎல்ஓவோட என்ன அவர்கள் பெயர், அவர்களோட ஃபோன் நம்பர் ஆகிய தகவல்களே இன்னும் அங்கீகரிக்கப்பட்ட பிஎல்ஏக்களுக்கே வரவில்லை என்பது ஒரு வருத்தமான ஒரு சம்பவம். இது தமிழகத்தில் வந்து அதிகமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதிகாரிகளை தொடர்பு கொள்வதில் மிகப்பெரிய சிக்கல் இருக்கிறது. எப்போ கேட்டாலுமே அவர்கள் வந்து பார்ப்பதே ஒரு மிக கடினமான சூழ்நிலையாக இருந்து கொண்டு வருகிறது. ஸோ இதை வந்து தமிழ்நாடு முழுக்கமே, இங்கே மட்டும் இல்லை, டி நகரில் வந்து நான் கண்கூட பார்ப்பது காரணத்தால் டி நகர் நீங்கள் வந்து ஒரு பெட்டிஷனாக கொடுத்துருக்கோம். நான் டி நகரை தாண்டி எல்லா பகுதிகளிலுமே இன்ஃபேக்ட் வந்து இந்த டிஸ்ட்ரிக்ட் எலெக்ஷன் ஆஃபீஸ் சந்திப்பதற்கு ஒரு 4 நாட்களாக முயற்சி செய்து கொண்டு வருகிறோம். ஆனால் நேரம் கொடுக்க தயாராக இல்லை. ஸோ அவர் நேரம் கொடுத்திருந்தால் அவர்கிட்ட போயிட்டு விளக்கி இருப்போம். துறைமுகம் பகுதியில் நடக்கிறது, அண்ணாவில் நடக்கிறது, பல தொகுதிகள் இதே போல பிரச்சனைகள் பெரிய அளவில் சைதாப்பேட்டில், மயிலாப்பூர் எல்லா இடமும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதை வந்து சரி செய்ய வேண்டியது இந்த எலெக்ஷன் கமிஷனால் நியமிக்கப்பட்டுள்ள அதிகாரிகளின் கடமை. ஆனால் அதை செய்ய தவறி கொண்டிருக்கிறார்கள்.
சார், பீகார் தேர்தல்
பீகார் வெற்றி என்பது மக்கள் நரேந்திர மோடி அவர்களோட நல்லாட்சிக்கு கொடுக்கக்கூடிய அங்கீகாரம். அதாவது எல்லாம் மார்க் போடுவாங்களே அந்த மாதிரி வந்து 95 மார்க் கொடுத்து ஒரு மிகப்பெரிய வெற்றியை வந்து நரேந்திர மோடி அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். இந்த டபுள் இன்ஜின் சர்க்கார் என்று சொல்லக்கூடிய மத்தியிலும் மோடி, மாநிலத்திலும் நரேந்திர மோடி அவர்களின் கூட்டணி ஆட்சி என்ற தத்துவத்துக்கு கிடைத்த ஒரு மாபெரும் வெற்றி. பீகாரில் கிடைத்த வெற்றியை போல் இன்னும் சொல்லப்போ அதை விட மிகப்பெரிய வெற்றி 2026 தமிழகத்தில் 234 தொகுதிகளும் என்டிஏ கூட்டணி பெறும் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு வந்துள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்கண்ட கேபிள் மற்றும் டிடிஹெச் நெட்வொர்க்குகளில் எம் நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.